தேசத்தின் அதிகாரிகளையும் அரண்மனையில வாசம் பண்ணுகிறவனையும் தீர்மானிக்கிற பொறுப்பை கர்த்தர் நம் கையில கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் பல நேரங்களிலும் நம்மை பார்த்தார். இன்றைக்கு பல விதத்திலும் விசுவாச வாழ்க்கை இன்றைக்கு பின்னிட்டு இருக்கிறது. அன்பாய் காண வேண்டும் என்று பேசுகிறோம், அன்பில்லை. தேவ வார்த்தைகளை குறித்து மற்றவர்களுக்கு சொல்லுகிறோம், நம்முடைய வாழ்க்கையில் கிரியை இல்லை. இப்பேற்பட்ட அகோர காட்சிகள் அநேக நேரம் நமக்குள் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், தேவ சமூகத்தில் ஒவ்வொரு மனிதனும் தேவனோடு ஒன்றி வாழ வேண்டும் என்று அநேக நேரம் என் கர்த்தர் எச்சரிப்பு கொடுத்திருந்தார். அவைகளையெல்லாம் இன்றைக்கு நாம் கேட்பதற்கும் தியானிப்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் நம்மை போல் உள்ளவர்கள் முயலாததினால் துஷ்டனின் கையில் ஆட்சி போனது. இப்பொழுது எல்லா இடத்திலும் ஜெபம், எல்லா இடத்திலும் பயம். எதற்காக என்று கேட்கிறேன். ஒவ்வொரு மனுஷனும் ஜெபத்தில் வேர்தூன்றி வளர வேண்டும், தேவனோடு நெருங்கி வாழ வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமும் செயல்பாடுமாய் இருக்கிறபடினால் இந்த கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் தேவ சமூகத்திலிருந்து வருகிற நன்மையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். நம் தானியேலின் புஸ்தகத்தை வாசிக்கும் போது அதுல ஒரு சில காரியங்களை என் ஆண்டவர் தெளிவுபடுத்தியிருக்கிறார். யார் யாரை தீர்மானிக்க வேண்டும், யார் தேசத்தில் நன்மை வர வேண்டும் என்று சொல்லி தானியேலின் புஸ்தகம் 4வது அதிகாரம் அந்த 30 வசனத்தில் ஒன்று படிக்க பார்ப்போம். தானியேலின் புஸ்தகம்
இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான்.
சொன்னான்.
இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போது
இந்த ராஜாவின் வாயில் இந்த வார்த்தை இருக்கும்போது
வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி,
வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி,
ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரே,
ராஜாவாகிய நேபுகாத்நேச்சரே,
ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று.
ராஜ்ய பாரம் உன்னை விட்டு நீங்கிற்று. ஹல்லேலூயா. அகங்காரமும் தன்னலமும் தான் எதையும் சாதித்து விடலாம் என்று யாராவது கங்கணம் கட்டிக்கொண்டு நின்றால் அது ஒன்னும் ஒன்னை சார்ந்தவனுமே சேரும். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அவர் சர்வ வல்லவர். அவர் தீர்மானம் பண்ணினவர்களை தேசத்தின் ராஜாவாக என் கர்த்தர் மாற்றுவார். இங்கே அகங்காரம். தேசத்திலே யார் நன்மையை பார்க்க போகிறார்கள், யார் ஆள வேண்டும் என்கிற ஒரு குழப்பம் உண்டானது. சொப்பனம் பார்க்கிறார், சொப்பனத்தில் கலங்கி நிற்கிறார். அவன் தேசத்தில் இருக்கிற சாஸ்திரிகளை அழைத்தான், எல்லாரையும் கூப்பிட்டு விசாரித்தான். நான் கண்ட சொப்பனத்திற்கு அர்த்தம் என்ன?
நான் சொல்லுகிறேன், தேசத்தில் ஆயிரம் ஆயிரம் லட்சங்கள் கோடிகள் நம்முடைய இந்திய தேசத்திலே இருந்தாலும் அவர்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய அதிகார பொறுப்பை என் கர்த்தர் நம் கையில கொடுத்திருக்கிறார். இது வெறும் வாய்ச்சவடால் அல்ல. இந்த கடைசி கால ஊழியத்தில் நாம் எல்லாரும் சாஷ்டாங்கமாக தேவ தரிசனத்தோடும் தேவ சத்தத்தினுடைய பிரதிநிதிகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அடுத்தவர்களுக்கு சவால் விடக்கூடியவர்கள், பயந்து நிற்கக்கூடியவர்கள் அல்ல. தேசத்தை யார் ஆள வேண்டும் என்று தீர்மானிக்கிற பொறுப்பை இதோ கர்த்தர் நம் கையிலே கொடுத்திருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
நாம் எல்லாரும் பார்த்தோம். அருமை ஐயா கொஞ்ச நாளைக்கு முன்னால யூடியூப் சேனல்ல ஒரு வார்த்தை இப்படி சொன்னார். வாலிப சகோதரி தன்னுடைய மார்பை மறைத்துக் கொள்ளும்படியாக தன் குழந்தை எடுத்து பொத்தி நின்ற ஒரு காட்சி. இதை கண்டு ரசித்த அநேக ஜனங்கள் யோசித்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, என் நிமித்தம் நீங்கள் நிர்வாணமாக்கப்படுவீர்கள். ஒருவேளை கங்கணம் கட்டிக்கொண்டு இதை பார்த்து ரசித்தவனும் இதை செய்தவனும் ஆண்டவர் இல்லையா என்று கேட்டால், என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் ஐயா. நீ வேதத்தை இன்றைக்காவது வாசித்திருக்கிறாயா? குறை கண்டுபிடிக்கிறார்கள், குற்றம் கண்டுபிடிக்கிறார்கள். உள்ளதை உள்ளதென்று வாசித்தால் இந்த சத்திய தேவன் யார் என்பதை நீ அறிந்து கொள்ளுவாய். உன்னை சார்ந்திருப்பவனும் இந்த தெய்வத்தை அறிந்து கொள்வார்கள். இதோ ஒரு மூளையை பிடித்துக் கொண்டு ஆண்டவருக்கு விரோதமான வார்த்தைகளை ஒரு மனுஷன் பேசுவானானால் இந்த சவால் விடுகிற வார்த்தையை நான் சொல்லுகிறேன், என் கர்த்தர் நிச்சயமாக வெளிப்படுகிற நாட்களாக இருக்கிறது. அந்த பரிசுத்த தேவன் யாரை அமர வைக்க வேண்டும் என்று என் ஆண்டவர் தீர்மானம் பண்ணணுங்க. எல்லாரும் வந்தாங்க, சோசியர்கள் வந்தாங்க, வேத சாஸ்திரிகள் வந்தாங்க. ஒருவராலும் விளக்க முடியாத சத்தியத்தை தானியேல் என்று சொல்லுகிற ஒரு மனுஷனை என் கர்த்தர் கண்டெடுத்தார். அந்த தானியேலால மாத்திரம் நான் சொல்ல முடிஞ்சிச்சு, நீ கண்ட சொப்பனத்திற்கு இதுதான் ஐயா அர்த்தம், நீ கண்ட சொப்பனத்திற்கு இதுதான் சரியான முடிவு என்று சொல்லி அன்றைக்கு சவால் விடுகிற சத்தியத்தை பேசுவதற்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷனால முடிஞ்சே தவிர வேற ஒருவராலும் முடியல. இன்றைக்கு இந்த இடத்துல கூடியிருக்கிற நாம் யாவரும் ஒரு தீர்மானம் தீர்மானிக்க வேண்டும். இந்த உலகத்திற்கு எதையும் சொல்லக்கூடிய ஆண்டவருடைய நாமத்தினாலே அவருடைய திட்டத்தை முன்குறித்து சொல்லக்கூடிய அதிகார பொறுப்புகளை கர்த்தர் நம் கையிலே கொடுத்திருக்கிறார். நாம் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, நாம் போராடி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. போராடுகிறவனுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடியவர்கள், போராடுகிறவனுக்கு ஆண்டவருடைய சத்தியத்தை குறித்து தெளிவாய் பேசக்கூடிய நாம் எல்லா விதத்திலும் தெளிவுள்ளவர்களாக நிற்க வேண்டும். ஏனென்றால் எவ்வளவாய் இஸ்ரவேலின் ஜனங்கத்தை ஒடுக்க நினைத்தார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள்.
இன்றைக்கு நம்மளை இல்லாமல் ஆக்கும்படி ஒரு கூட்டம் இறங்கி தெரியுமானால் உங்களுக்கும் எனக்குமாக தம்முடைய கோடான கோடி தூதர்களை அனுப்பி இரவு பகலாய் பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அந்த தேவன் நம் பட்சத்தில் உண்டு என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. அப்பேற்பட்ட பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை தரித்திருக்கிற நாம் இந்த உலகத்தில் காணப்படுகிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் சவால் விடுகிறவர்களாக மாற வேண்டும். ஆனால் இன்றைக்கு எல்லா இடத்திலும் வேதனையும் வெப்ராளமும் வருவதற்கு காரணமே நம்ம தாங்க. நம்ம வாழ்க்கையில தேவனுடைய திட்டங்கள் இல்லை, ஜெபம் இல்லை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரான கிரியை இல்லை. எல்லா விதத்திலும் துவண்டு கிடக்கிற நம்மை உயிரோடு எழுப்பும்படி கர்த்தர் பாராட்டுகிற அன்பு இது. அவனை கண்டு நடுங்கி நிற்பதற்காக அல்ல, முழங்கால் யுத்தத்தை நீங்கள் நானும் ஆரம்பிக்க வேண்டும் என்பது என் தேவனுடைய சுத்த கிருபை. அதற்காகத்தான் உபத்திரவம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. உபத்திரவத்தின் வழியாக என் இயேசுவை காண முடியும், உபத்திரவத்தின் வழியாக என் தந்தையை காண முடியும் என்கிற ஆற்றல் நமக்குள் இருக்குமானால் இந்த சத்திய தேவனை இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பை என் கர்த்தர் கையிலே கொடுத்திருப்பது சாதாரண காரியம் அல்ல. எது வேண்டுமானாலும் பேசலாம், எது வேண்டுமானாலும் பேசலாம், கேட்பதற்கு நாதி இல்லை என்று சொல்லி பலர் தன் இருதயத்தில் யோசித்துக் கொண்டு இங்கே யூடியூப் எடுத்துக்கொண்டா பலரும் இயேசு கிறிஸ்துவோட வேதாகமத்தை மோசமாய் பேசுகிறார்கள். எதற்கு விரோதமாய் பேசினால் மன்னிக்கப்படும், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசினால் மன்னிக்கப்பட மாட்டாது. என் அன்பான சகோதரனே, அநேக நேரம் கர்த்தருடைய வேதாகமத்திற்கு விரோதமாக, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக பல வார்த்தைகளை எழுப்பி நிற்கும் பொழுது ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், இந்த தேவனுடைய யுத்தத்திற்கு அவன் தயாராய் நிற்கிறான். அவன் தேவனுடைய யுத்தத்திற்கு தயாராய் நிற்கிறான். நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய செபத்தை தேவ சமூகத்தில் வைக்கும்படி என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அந்த விருப்பத்தை நிறைவேற்றும்படி கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை நம் ஒவ்வொருவரும் தெளிவாக செய்ய வேண்டும் என்று என் கர்த்தர் விரும்புகிறார். ஒரு தானியேலை போல, ஆண்டவரே, என் தேசம் பாழாய் போனது, என் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் பாழாய் போனார்கள், நாளுக்கு நாள் அக்கிரமம் பெருகிறது, அன்பில்லை, ஐக்கியம் இல்லை, போராடுகிற நிலைமை, தரித்திரத்தின் உச்சகட்டத்தில் வாழ்கிற சமுதாயம் ஏன் என்று கேட்பதற்கு ஆள் இல்லை. அவர்களை விசாரிக்கிற எங்களை போல் உள்ளவர்களை ஆகாதவர் என்று புறக்கணிக்க நினைக்கிற சமுதாயத்தில் இயேசு ஜீவிக்கிறார் என்று சொல்ல நாங்கள் தகுதி உள்ளவர்கள் ஐயா. அந்த இயேசுவின் வல்லமையை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டக்கூடிய பெரிய ஒரு ஆச்சரியமான பொறுப்பை நம் கையிலே கொடுத்தபடினால் இன்றைக்கு இப்பேற்பட்ட விடுதலை பெருவிழாவை நாம் நடத்திக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. இந்த விடுதலை பெருவிழாவின் ரகசியம் என்ன?
ஏழைகளை கண்டு ஒதுங்கி போகிற சமுதாயம், ஏழைகளை நிர்வாணமாக்கி அசிங்கமாக்கி பார்க்கிற ஒரு சமுதாயம். அப்படியாப்பட்டவனுக்கு நான் சொல்றேன், இத்தனை வேதாகங்களை ஒரு குப்பையை போல எரித்து அது குவியலாக்கி ஆனந்தம் கொண்டிருக்கிறதை அரசாங்கம் பார்க்கவில்லையா? இத்தனை வேதாகங்களையும் எரித்து விட்டு அதனை கண்டு சந்தோஷித்துக் கொண்டிருக்கிற இந்த சமூகத்தை இந்த அரசியல்வாதிகள் பார்க்கவில்லையா? எல்லா நிலைமைகளிலும் எல்லாரும் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், இந்த பாரத தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நாம் இந்த உலகத்தில் நம் விசுவாசத்தை வளர்த்துக் கொள்வதற்கான அதிகாரங்கள் உண்டு. அந்த அதிகாரத்தை பறிக்கும் செயலை ஒரு மனுஷன் செய்து கொண்டவனுக்கு எவராவது சப்போர்ட் பண்ணுவாரானால் அவனை சந்திப்பதற்கு என் இயேசு வருகிறார்கள். அப்ப ஒரு மனுஷனை மேலே உயர்த்தவும் முடியும், மேலே இருந்து கீழே கொண்டு வரவும் என் கர்த்தரால் முடியும். அப்படியாப்பட்ட தேவனை ஆராதித்து வருகிற நாம் பயந்து நிற்கிறவர்களாய் அல்ல. மனுஷன் சரீரத்தை கொள்ளுகிறவன், அவனுக்காக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆத்துமாவை உத்தரவாதம் கொடுத்து நடத்துகிற தேவனுக்கே நீங்கள் பயப்படுங்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. நம்முடைய அடிப்படையான வாழ்க்கை கொஞ்சம் பின்னிட்டு திரும்பி பார்த்தால் தெரியும், இயேசுவின் வல்லமை எனக்குள் இன்றைக்கு எப்படி கிரியை செய்கிறது. எங்கள் நிர்பந்தமாக ஒரு மனிதனை பிடித்து அவனை அவலட்சணமாக பேசி அவனோடு கூட அவன் சொந்த காரியங்கள் நீ செய்தாய், நீ தேவனை விட்டவன் பின்மாறி போய்விடான் என்று ஒருவேளை இருதயத்திற்குள் அப்பேற்பட்ட சிந்தனைகள் கடந்து வரலாம். அதை நீ வழிபடுகிற விதம் அப்படி. ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் என்னை விடுவித்தாலும் விடுவிக்காமல் போனாலும் நான் ஆராதிக்கிற தேவன் எனக்கு பெரியவர். அப்படியாப்பட்ட பரிசுத்தரை, அப்பேற்பட்ட மகத்துவம் நிறைந்தவரை ஆராதிப்பதில் சந்தோஷம் அடைய வேண்டாமா? அப்பேற்பட்ட பரிசுத்த தெய்வத்தை மகிமைப்படுத்துவதில் ஆனந்தம் கொள்ள வேண்டாமா? விசுவாசத்தில் உயிர் வீச்சு வேண்டும். விசுவாசத்தின் பாதையில தடுமாற்றங்கள் வர வேண்டும். கடைசி காலத்தில் விசுவாசத்தை காண்பேனோ என்று என் ஆண்டவர் கேட்கிறார். சிறிய சிறிய உபத்திரவங்களை கண்டு என் கர்த்தருடைய திட்டங்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் ஒரு மனுஷன் பின்மாறுவானால் என் தேவனுடைய நியாயத்தீர்ப்பு இறங்கி வரும். என் தேவனுடைய நியாயத்தீர்ப்பு இறங்கி வரும். இயேசு கிறிஸ்து என்ன இன்றைக்கு தெய்வத்தை பார்க்கிறவன் எப்படி பார்க்கிறான் தெரியுமா? இந்த இயேசுவை நிசாரமாய் காண்கிறான். இயேசு மன்னிக்கிறவர் தானே, இயேசு நம்மளை மன்னித்து விடுவாரே, அவர் அன்பு நிறைந்தவர் தானே என்று சொல்லி எதையும் செய்வதற்கு துணிகரம் கொண்டிருக்கிற கிறிஸ்தவ சமுதாயம் ஆண்டவர் எல்லாத்தையும் கண்டு நின்று நடித்து போகிறவர் அல்ல. எல்லாவற்றுக்கும் தெளிவான பதில் கொடுக்கிற தேவன், எல்லாவற்றையும் தெளிவாக அறிந்திருக்கிற தேவன், சகலரையும் ஒரு நாள் நியாய தீர்ப்பின் நாளிலே நிப்பாட்டி அவனை நியாயம் விசாரிக்கிற ஒரு நியாயாதிபதி என்பதை ஒரு சமூகமும் மறந்து போகக்கூடாது. மனுஷனை மனுஷனாய் மதியாத உலகம், மனுஷனை ஏளனமாய் பார்க்கிற உலகம், நம்மை போல் உள்ளவர்கள் மனித வர்க்கத்தினுடைய ஆழத்தையும் தேவனுடைய படைப்பின் சிருஷ்டியை உலகத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய பொறுப்புகளை கர்த்தர் நம் கையிலே கொடுத்திருக்கிறார். ஆக ஒரு மனிதனுடைய சரீரத்தின் நன்மைகள் என்ன என்று யாருக்கு தெரியும் என்று கேட்டால், எவன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இனி ஒரு சரீரத்தினுடைய அன்பும் ஐக்கியமும் அந்த சரீரத்தின் பாடுகள் என்னவென்று தெரியும். வழிபுறத்தில் பிச்சைக்காரனை கண்டால் அவன் தூஷித்து பேசுகிற உலகம் இது. ஏழ்மையானவனுக்கு உதவியற்றவனுக்கும் உதவி செய்யாமல் ஒதுங்கி போகிற உலகம் இது. அப்பேற்பட்ட ஒரு சமுதாயத்தில் நீங்கள் நான் வாழ்ந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் எங்கே இருந்து வந்தது? ஏழைகளுக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அந்த வேதாகமத்தை ஏற்றுக்கொள்ளுகிறோம், அந்த வேதாகமத்தை மதிக்கிறோம், அந்த வேத சத்தியத்தை என் உணவாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அதனாலதாங்க மற்றவர்களுக்கு உதவி செய்கிற மனப்பக்குவம் நமக்கு தானாகவே கடந்து வருது. மற்றுள்ளவர்களுக்கு வரல இல்ல. என்ன காரணம்? மற்றவர்களை நேசிக்க அருகதையற்றவன், மனுஷனை மனுஷனாய் மதியாதவன், இவன் எப்படி தெய்வம் என்று சொல்வதற்கு அவனுக்கு அதிகாரம் இருக்கிறது? தேவனால் படைக்கப்பட்ட சரீரம் என்று சொல்லுகிற இவனுக்கு அந்த சரீரத்தை மதிக்க தெரியவில்லை. ஆனால் இவனுக்கும் தேவனுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கிறேன். வெளிவேஷம், கடவுள் என்று சொல்லி பொய் வேஷம் போட்டு நடக்கிற இந்த சமுதாயத்திற்கு எடுத்துரைக்கக்கூடிய சக்தி நம் ஒவ்வொருடைய கையிலும் இருக்கிறது. அந்த பொறுப்புகளை நாம் கையிலே கொடுத்தால் நாம் சொல்ல முடியும், இந்த தேசத்தில் யார் ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது என்கிற பொறுப்பை என் ஆண்டவரும் கையிலே கொடுத்திருக்கிறார். நாம் ஜெபிக்கிற ஜெபம் எல்லா இடத்திலும் இப்பொழுது பெருமூச்சான ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரியும், பேர் சொல்ல விரும்பல, ஒரு சில அரசியல்வாதிகள் விரோத சட்டங்களை ஏற்றினார்கள், சுவிசேஷம் செய்யக்கூடாது என்று சொன்னார்கள். எண்ணி 1, 2, 3 மாதத்திற்குள் சட்டம் மாற்றப்பட்டது. எங்க வானத்தையும் பூமியும் படைத்து சர்வத்தையும் ஆண்டு கொள்ளும்படி மனிதனை சிருஷ்டித்து அவனுக்கு கடமை உணர்வு என்கிற பொறுப்பை கொடுத்து, அதிகார பொறுப்பை கொடுத்து உன்னை சிங்காசனத்தில் உட்கார வைத்தால் தேவன் சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிப்பை நீ அவமானமாய் பார்த்துக் கொண்டிருக்கிறாய். உன்னை என் தேவன் சும்மா விடுவாரோ? உன்னை என் தேவன் சும்மா விடுவாரோ?
மனுஷனை மனுஷனாய் மதிக்க தெரியாத மனுகுலமே, உன் கையில ஒரு பொறுப்பு வந்திருக்குமானால் அந்த பொறுப்புக்கு களங்கம் விளைவித்த உன்னை தூக்கி எறிவதற்கு என் கர்த்தரால் முடியும். அவன் கண்டான், அவன் பேசினான், சொன்னதை அனுசரணையற்றவனாய் நிறுத்தியிருந்தான். அங்கே நடந்த சம்பவம் என்ன? அவன் கையில் இருந்த ஆட்சி பொறுப்பை என் கர்த்தர் பிடுங்கி போட்டார். ஹல்லேலூயா. அப்படித்தானே பைபிள் சொல்லுது. ஆட்சி பொறுப்பை பிடுங்கினது மாத்திரமல்ல, அவன் மிருகத்தை போல புல் தின்னான் என்று வேதம் சொல்லுகிறது. யோசிச்சு பாருங்க. ராஜாவாக இருக்கலாம், உயர்ந்த பதவியில் இருக்கலாம், உன்னதமான நிலையிலே ஒருவன் வாழலாம். அவனை தானே இறக்க வேண்டும் என்று கர்த்தர் தீர்மானம் பண்ணினால் அதற்கு பண சக்திகளோ, ஜாதி சக்திகளோ, படைபலமோ, வீரபலமோ, உன் தந்திரமோ, உன் செயல்பாடுகளோ ஒன்றும் பலிக்காது. ஏனென்றால் இதை நியமிக்கிறவரின் கர்த்தர். யோசிச்சு பாருங்க. முத முத யாருங்க அரசாங்கத்தினுடைய பொறுப்புகளை ஏற்படுத்தினது? தேசத்தில் பலரும் பலவிதமான வார்த்தைகள் பேசுகிறார்கள். ராஜபரணம் என்று ஏற்படுத்தினது யார்? பொறுப்பை ஒப்புவித்து கொடுத்தது யார்? எல்லாவற்றையும் உலகத்திற்கு மாதிரியாய் கற்றுக் கொடுத்த வேதாகமம் இன்றைக்கு வேதாகமே இல்லை என்று சொல்லி நிரூபிக்க துணிந்து நிற்கிற ஒரு சமூகம். அவர்களுக்கு மத்தியில நீங்கள் நானும் தோக்க பிறந்தவர்கள் அல்ல, ஜெயிக்க பிறந்தவர்கள். ஆண்டவர் அதற்காகத்தான் உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்து இப்பொழுது வைத்திருக்கிறார் தெரியுமா? அதனால மனுஷன் மனுஷனுக்கு விரோதமாக பல காரியங்களை எழுப்பியிருந்தாலும் நீங்கள் நானும் ஆராதிக்கிற சர்வ வல்லவர் நம் பட்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறபடினால் நம்மளை ஒருவரும் அசைப்பதற்கு கர்த்தர் அனுவாதம் கொடுக்கிறவர் அல்ல. ஆக மனுஷன் இன்றைக்கு எல்லா நிலைமைகளிலும் தனக்கு ஜாதகமானதை மாற்றிக்கொண்டு அது ஆனந்தம் என்று கருதுகிற இந்த சமுதாயத்திற்கு சவால் விடுகிற ஒரு காலத்தில் வாழ்கிறோம் என்பதை நீங்கள் நானும் மறந்து போகக்கூடாது. இந்த இயேசு கிறிஸ்து எப்படியாப்பட்டவர் தெரியுமா? இந்த தேவன் எப்பேற்பட்டவர் என்று இன்றைக்கு பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறவனுக்கு தெரியுமா? எதையாவது ஒன்றை நல்ல காரியங்களை விட்டுவிட்டு மோசமான வார்த்தைகளை, மோசமான ஒரு வார்த்தையும் வேதாகமத்தில் இல்லை, குற்றம் கண்டுபிடிக்கும்படி சில வசனங்களை தன் கையில் எடுத்துக்கொண்டு அதற்கு மாய்மாலமான வார்த்தைகளை பேசுகிற இப்பேற்பட்ட நபர்கள் சீக்கிரமாய் சந்திக்கப்படுவதற்கு அந்த நல்ல வார்த்தை அவனுக்குள் கிரியை செய்யும்.
அவன் மோசம் என்று கருதுகிறான் அல்லவோ? இந்த வார்த்தை மோசம் என்று சொல்லுகிறான் அல்லவோ? அதற்கு கீழே மேலேயும் எழுதியிருக்கப்பட்ட வசனத்தை வாசித்தால் அவனையும் என் கர்த்தர் மாற்றுவார். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவம் நிறைந்த தெய்வத்தை நாம் ஆராதித்து வருகிறோம். ஒரு தானியேலை கொண்டு தேசத்தின் ராஜாவை அவருடைய சொப்பனத்தை விளக்குவதற்கான அதிகாரத்தை கொடுக்க முடியுமானால், இந்த அம்பலமேடு பகுதியில இந்த உயரமான இடத்துல இருந்து கொண்டு ஜெபிக்கிற நீங்கள் தீர்மானம் பண்ணி சொல்ல முடியும். யார் யாரை எதை நியமிக்க வேண்டும் என்று நீங்கள் கட்டாயமாய் இந்த இடத்திலிருந்து உலகத்திற்கே சவால் விட முடியும். அப்பேற்பட்ட அதிகார பொறுப்புகளை கர்த்தர் கொண்டு வந்ததுனாலதான் இந்த விடுதலையின் ஜெபம் இன்றைக்கு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது.
Glory to Jesus.
அப்போ நம்ம வந்தோம், நமக்காக ஜெபித்தோம், தேசத்திற்காக கதறினோம் என்றல்ல. இதற்கு பின்பதாக என்ன நடக்க போகிறது, அதை சவால் விடுகிற வார்த்தைகளும் அதை சரியான விதத்தில் செய்வதற்கும் நீங்கள் நானும் துணிகரமாய் நின்று கொண்டு சாத்தானை எதிர்த்து போராடுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது.
Amen.
அந்த கடமை உணர்ச்சி கொண்டிருக்கிற நாம், அந்த கடமை உணர்வுகளோடு இருக்கிற